எவ்வளோ கொடுக்குறீங்க?
100 ரூபாய்க்கு கொடுக்கும்.
100 ரூபாய்க்கு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் 950 ரூபா அடித்தா கூட 800 ரூபா குடிக்கணும்.
1500 ரூபாய்க்கு மட்டும் கொடுக்குறோம். இது ஃபுல்லாக த்ரெட் ஒர்க்.
1500 ரூபா.
இப்போ 3 சரம் மட்டும் தான் 1100 ரூபா கொடுத்தோம்.
ஆனால் நார்மலாகவே வந்து பார்த்தீங்கன்னா 765 ரூபா தான் இது இந்த விலை.
சவுக்கார தட்டுப்பாடு, அதனால இது வந்து நாங்கள் கொடுக்குறோம் வந்து 65 ரூபா, வெறும் 65 ஷோர்ட்ஸ் தான். இதில் நாங்கள் 250 ரூபா 200 ரூபாய்க்கு கொடுத்து கொண்டு வரோம். சின்ன ஆகிற ஷோர்ட்ஸ் லாஸ்ட்டு கொண்டு 1300 ரூபாய்க்கு கொடுத்து கொண்டு வரோம்.
200 ரூபா, 250 ரூபா. இப்படியான பேக்கல்
இது அந்த கொரியனுக்கு போகிற மாதிரி இந்த இருக்கு. இப்படி சைட் பேக் எடுத்து அடிச்சுட்டு முன்னும் கொழுவினா அப்படின்னா அவ்வளோ நல்லா இருக்குது.
முந்நூறு குழவி கொண்டு போகிறேன்.
இந்த பேக்கெல்லாம் நாங்கள் ஒரு 1200 ரூபா 1000 ரூபாய்க்கு, வெறும் 2500 ரூபா 2000 ரூபாய்க்கு. இதில் ஒரு சின்ன பர்ஸ் வந்து நாங்கள் அதுக்கு செப்பரேட்டாக வருது.
என்ன சின்ன
வெறும் 750 ரூபாய்க்கு கொடுத்து கொண்டு வரோம்.
750 ரூபா. ஆனால் 1450 ரூபா அடிச்சிருக்கீங்க. வேறு 1450 ரூபா அடிச்சிருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த இடத்துல இருக்குது?
இது வந்து நீங்கள் சாவகச்சி டவுன்லேருந்து வந்தால் இந்தியாவில் சிங்கர் கம்பெனி இருக்கு, சிங்கர் கோயிலுக்கு ஆப்போசிட்டாக நம்மளோட அன்லிமிட் ஷோரூம் இருக்கு.
அன்லிமிட் ஸ்டோர் இருக்கு. அதில் தான் இந்த ஆஃபர் கொடுத்து கொண்டு வாரீங்க.
கொடுத்து கொண்டு வா.
இது வந்து எத்தனாம் தேதி மட்டும் இருக்குதா?
இது வந்து நான் உங்களோட 31ஆம் தேதி மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். அதுக்கு பிறகு ப்ரைஸ் வித்தியாசப்படும். ஆனால் அவ்வளோ இல்லை, இந்த ஆஃபர் டைம் மட்டும் நிறைய வித்தியாசத்தோட சாமான் கொடுத்து கொண்டு வரோம்.
கொண்டு வாரீங்க. சரி, என்ன மாதிரி சாரிகள் விலை குறைய இருக்கா? இதில் என்ன இதுகள் என்ன மாதிரி என்ன கொட்டன்?
ஓ சாரி வந்து நாங்கள் இப்போ இது சில்க் காட்டன்ன்றது.
சில்க் கொட்டன் என்ன?
இதுல வந்து போர்டர்ஸ் வந்து 4-5 மெட்டீரியல்ல வரும்.
ம்
அதோட கிளியர் டிசைன் வந்து வித்தியாசம். இதுல இப்படி பிளேன் போர்டர்ல இருக்கு.
ம் ஒரு ஒரு கலரில் இருக்கு என்ன?
மற்றது ஓ மற்றபடி என்ன ஒன்று பார்த்தா இப்படி இப்படி போர்டர் ஒன்றுல இருக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். ஒரு ஒரு நீல கலரில் இருக்கு.
காட்டுங்க.
இந்த இப்படியான கலர் இருக்கு. இதில் வந்து என்ன விலையில் இருக்கு?
இது வந்து 2000 ரூபாய்க்கு இப்போ ஜனவரி 31ஆம் தேதி மட்டும் 2000 ரூபாய்க்கு.
2000 ரூபா.
மற்றது அதே சில்க் காட்டன்ல த்ரெட் ஒர்க் வந்ததும் இருக்கு. இதுலயும் நான் உங்களுக்கு ஒரு 7-8 கலர்ஸ் கிட்ட இருக்கு, தாரேன் காட்டுறேன் பாருங்க. இது தனி பிளேன்ல இதுலயே 7-8 கலர்ஸ் கிட்ட இருக்கு. இந்த த்ரெட் ஒர்க் சம்பந்தமா.
இதில் என்ன?
இதுல ஒரு 17 8 12 கலர் கிட்ட இருக்கு. சாமான் முடிஞ்சுக்கு இப்ப 2000 ரூபா ஆஃபர் போட்டிருக்கு இப்ப நியூ இயருக்காக.
ம் ரைட்டு.
அது இது வந்து 1500 ரூபா 1000 ரூபா ஒரு ஒரு குவாலிட்டியில ஏற்ற மாதிரி இப்போ சாரி சேல் போட்டுன்னு வரும்.
மற்ற இந்த நார்மல் இதுகள் என்ன விலை? அப்படியான இதுகள் ம்
எல்லாம் பம்பை டிசைன் தானே, மற்ற ஒன்றும் இங்கே இல்லை.
ரைட்டா. இதுகள் 1500 ரூபாயில இருந்து இருக்காங்க.
ஓ இது 1500 ரூபாய் 1000 ரூபாயும் இருக்கு, 1500 இருக்கு.
மற்ற இதுகள் என்ன மாதிரி?
இதுகள் 2000 ரூபாய். மற்ற அதுகள் வந்து நீங்க பார்க்க போனா அது இந்த கூரைப்பட்டுன்ற மாதிரி அதுகள் ஒரு 5000 ரூபா 6000 ரூபா மாதிரி அதுகள்.
ஓ, அது என்ன விலையில இருந்து மாதிரி இருக்கு?
மற்றது புக்ஸுகளில் இருக்கிறது கொஞ்சம் ப்ரைஸ் கூடினது.
மற்ற புக்ஸ் உள்ள இருக்கிறது. ம். என்ன விலையில இருந்தது உங்களுக்கு?
அது 7000 ரூபா, 8000 ரூபா, 12,000 ரூபா ஒரு ஒரு விலைக்கு இருக்கு சாமான்.
இதில் இருந்திருக்கா? மற்ற இது?
மற்ற இந்த ஹேண்ட்லூம் சாரி எல்லாம் 1500 ரூபா.
ம்.
இது இப்போ ஒரு ஆஃபர் ஒன்று கொடுக்குறோம்.
ம்.
இதுவும் 1500 ரூபா. மற்றது சாரி பாவாடை சட்டை துணி இருக்கு. பாவாடை சட்டை வந்து இப்ப முழு பாவாடை சட்டை சின்னாக்கள் பெரியாக்கள் தைக்கிற மாதிரி அதுக்கு நாங்கள் அதே பட்டு பாவாடை சட்டை துணி வச்சிருக்கோம்.
ம்.
இதுல எங்கள்கிட்ட 24 கலர்ஸ் இருக்கு.
இதுகள் என்ன விலை?
இதுகள் வந்து உங்களுக்கு ஒரு 5000 ரூபா மாதிரி வரும். இப்போ நீங்க ரெடிமேட்டா எடுக்க போய் 12 13,000 ரூபா கொடுத்து எடுக்கிறத விட இது முழு பாவாடை சட்டை வரும் 5000 ரூபா.
5000 ரூபா. ம். ம்.
அது இந்த மாதம் முடிவு மட்டும் நியூ இயர் ஆஃபருக்காக.
5000 ரூபா முடிய மாட்டேன். மற்ற இந்தியாவில் என்ன இது இந்த ஐட்டங்கள்
இதுகள் எல்லாம் லெஹங்கா மாதிரி தான். இந்த முழு பாவாடை சட்டை தச்சும் வச்சிருக்கிறோம், அதுல துணியும் வச்சிருக்கிறோம்.
வச்சு வச்சிருக்கு. ஆனால் இது என்ன விலையில இருந்தது?
அது வந்து 12ல இருந்து இருக்குது, 25 30 காண இருக்குது.
30 ஆனால் இருக்கேன்.
12,000 தான் தொடக்கத்துல இருந்து அந்த விலைக்குள்ள இருக்கு. மற்றது ரெடிமேட் ஃப்ராக்குகள் இருக்கு. நல்ல பர்த்டே ஃபங்க்ஷன், வெட்டிங்கு எல்லாம் அப்படி அதுகளுக்குள்ள பார்க்க போனா என்ன இருக்கு.
அதுகள் என்ன விலையில இருந்திருக்கு?
இப்படி ஃப்ராக் எல்லாம் உங்களுக்கு 6500 ரூபாய்க்கு தான்.
இதுகளை ம்.
ஓ, வெறும் 6500 ரூபாய் இந்த மாதம் மட்டும்.
மட்டும்.
எல்லா ஆஃபரும் இந்த நியூ இயருக்காக விட்டுருக்கு. நியூ இயர்.
ரைட்டா.
இதுல வந்து இதுல ஒரு 4 கலர்ஸ் இருக்குது. மற்றது பார்க்க போனா இப்படி ஒரு டிசைன் ஒன்று இருக்கு. வேற இது வந்து அரபிக் டிசைன் சொல்றது. இது வந்து உங்களுக்கு 7000 ரூபா, 6500 ரூபா. இதுல ரெண்டு குவாலிட்டி இருக்கு. சாமான் சாமான் படி இதுலயும் ஒரு 7-8 கலர்ஸ் கிட்ட இருக்கு இதுல.
ரெண்டு குவாலிட்டி.
மற்ற இதுல ஃபுல் ஃப்ராக் மாதிரி அப்படி லெஹங்கா ஃபுல் ஃப்ராக் மாதிரி இருக்கு. பட் எங்கால இப்படி வந்தோம்னா இந்த ஜீன்ஸ் மெட்டீரியல் டெனிம் ஜீன்ஸ் வந்து 2500 ரூபாய், 1500 ரூபாயிலிருந்து 4500 ரூபாயான டெனிம் ஜீன்ஸ் லேடிஸுக்கு மட்டும்.
டெனிம் லேடிஸுக்கு மட்டும்.
லேடிஸுக்கு மட்டும் 1500லேருந்து 4500 ரூபான்னு இருக்கு.
ஒவ்வொரு ஒரு சைஸ், ஆனால் எல்லாம் ஒரே விலை தானே?
ஒரு ஒரு சைஸ் எல்லாம் ஒரே விலை. சின்ன சைஸும் ஒரே விலை, பெரிய சைஸும் ஒரே விலை.
ஒரே விலை.
மெட்டீரியலுக்கு ஏற்ற மாதிரி இதுகள் வந்து நாங்கள் 1200 அப்படி கொடுக்குறோம்.
இதுகளை எல்லாம் 31 மட்டும்.
இது 31 மட்டும். அதுக்கு பிறகு இல்லை. அதுக்கு பிறகு இங்கால டொப்ஸுகள் அப்படி பார்க்க போனால் இப்போ வந்து ஆஃபீஸ் யார்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த இருக்கு.
மற்ற இந்த
இப்படியான டொப்ஸுகள், இப்படி ஸ்லிம் ஃபிட் ஆனது, டெமோகோட் மாடல்ல.
ம். இதுகள் என்ன விலை?
இது வந்து நாங்கள் 2000 ரூபா.
2000 ரூபா.
2000 ரூபா மட்டமாக 2000 ரூபா, 1500ம் வரலாம்.
ம்.
இப்போ கஸ்டமர் எடுக்கிற சாமானை பொறுத்து விலை இன்னும் கொஞ்சம் கழிய பார்க்கும்.
1500. எடுக்கிறத பொறுத்து விலை கழுவி கொடுக்கலாம்.
மற்ற ரெடிமேட் ஒன்று இருக்கு, த்ரெட் ஒர்க்கில் வந்த மாதிரி. இதுலயும் நாங்கள் 12 கலர் தாரோம். இது வந்து 3000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இல்லை, 3000 ரூபா தானே?
3000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் இது வந்து.
Right right right.
மற்ற இப்படி ஒரு பிளவுஸ் ஒன்று இருக்கு. இதே மாடல் தொப்புலாம் உங்களுக்கு காட்டுகிறேன். இது பிளவுஸ். இது வந்து இந்த உள்ளுக்கு ஒரு ஸ்மோக் வந்து அதுக்குள்ள ஒரு பெனியன் மாதிரி வரும், லேடிஸ் கூட போகிற மாதிரி.
ம். அப்படி அப்படி வச்சேண்ணே.
இதுலயும் வந்து உங்களுக்கு 6 கலர்ஸ் தரேன் நான். அப்படி இந்த இருக்கு பிளவுஸ் செக்ஷன் அப்படி எப்படி வரும்.
ரைட் ரைட்.
மற்ற மேலே ஸ்லீப்பர்ஸ் அப்படி வரும். மற்ற ஸ்கர்ட்டல் இருக்கு. மற்ற துணி மெட்டீரியல் எல்லாம் இருக்கு. இப்போ துணியெல்லாம் நாங்கள் 3 மீட்டர் வந்து 1000 ரூபாய்க்கு போடுறோம்.
துணி வந்து என்ன விலை?
துணி 3 மீட்டர் 1000 ரூபாய்.
3 மீட்டரா? இது நார்மலாக என்ன துணி இது?
இது வந்து மசராட்டில லெமோட் மெட்டீரியல்ன்றது.
அப்படியா?
மற்ற நார்மல் துணி இருக்கு, 3 மீட்டர் 750 ரூபாய்க்கும் இருக்கு எங்கள்கிட்ட. துணி ஒரு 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 குவாலிட்டிகளுக்கு ஏற்ற மாதிரி டிசைன்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு.
ஆ, ரைட்.
பம்பை டிசைன், அரபிக் டிசைன் எல்லாம் இருக்கு.
துணி இருக்கு.
என்ன இதுவரை என்ன மாதிரி இந்த இது சட்டை?
இப்படி நாங்கள் ஃபுல் ஃப்ராக் எடுக்க போனால் இந்த இது வந்து ஃபுல் ஃப்ராக்குக்கு வரும்.
இது ஃப்ராக்கா இது?
இதில் வந்து ஷோர்ட்டும் இருக்குது. நான் ஒரு த்ரீ குவார்டர் மாதிரி முக்காலுக்கு போடுறவங்க இருக்கு, ஆக ஃபுல்லும் இருக்கு.
லோங்கும் இருக்கா? ஆ,
இது வந்து நாங்கள் கொடுக்குறோம் 2500 ரூபாயில இருந்து 6500 ரூபாய் இருக்கு. சரி, 2500ல இருந்து ஒரு சேல் இருக்கு, 6500 ரூபாய்க்கு ஒரு சேல் இருக்கு, 3000 ரூபாய்க்கு ஒரு சேல் இருக்கு.
2500 ரூபாயில. ம். ஆனால் உடுப்புகள் பர்ச்சேஸ் பண்ணுறதை பொறுத்து குறைச்சும் கொடுப்பீங்க.
பர்ச்சேஸ் பண்ற பொறுத்து இன்னும் சாமான் உங்களுக்கு குறையும், விலையும் குறையும்.
குறைக்கலாம்.
அதுல அது எல்லாம் ஃபுல்லா ஃபுல் செக்ஷன் வந்து ஃப்ராக் தான் வரும்.
இதில் இருக்கிற எல்லாம் அது இல்லை. ரைட்டா. இந்த துணிகள் என்ன மாதிரி, என்ன விலை மீட்டர்? இது என்ன பேர் இந்த துணிகள்?
இது வந்து மாசா என்று சொல்றது.
ம்.
இந்த மாசால வந்து 4 மெட்டீரியல் இருக்கு.
4 மெட்டீரியல்.
ஒன்று வந்து 4 மீட்டர் வந்து 1000 ரூபாய்க்கும் இருக்கு, 3 மீட்டர் 1000 ரூபாய்க்கும் இருக்கு, 2.5 மீட்டர் 1000 ரூபாய்க்கும் இருக்கு.
ம். இதில் இருக்கிறதா?
இதுல இருக்கிற இது மேல வந்து கொட்டன், லேஸ் கொட்டன்ன்றது லேஸ் கொட்டன்.
கோட்டுனா? ரைட்டு.
அதாவது இதுல 350 ரூபாய்க்கும் இருக்கு, 400 ரூபாய்க்கும் இருக்கு, 450 ரூபாய்க்கும் இருக்கு ஒரு மீட்டர்.
400 ரூபாய்க்கு
நீங்க அதை விட கூட மீட்டர் வேணும் அப்படி டெய்லரிங் பழகுறதுக்கு அப்படின்னா உங்களுக்கு இன்னும் விலை கழிச்சு நிறைய ஆஃபரோட நாங்கள் தரோம்.
தரலாம்.
அதுல இதே மாசால கிரஸ்ட் மெட்டீரியல் ஒன்று இருக்கு. இந்த இருக்கு, இப்படி வரும். இது வந்து அந்த லெமனோட் மாதிரி டிசு மாதிரி இருக்குது.
திசு மாதிரி.
இது வந்து டிசு மாதிரி இந்த இது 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 மாதிரி வரும்.
ம்.
இதுல வந்து ஒரு 6-7 கலர்ஸ் இருக்கு. இது நாங்கள் உங்களுக்கு 400 ரூபா படி இது மீட்டர் கொடுக்குறோம்.
ரைட்.
பட் அப்படியே திருப்பி போனால் அதே பிளேன்ல பிரிண்டட் மாதிரி இருக்கு. இது வந்து மீட்டர் 500 ரூபாய்க்கு மட்டும் கொடுக்குறோம்.
பிரிண்டடா?
இது பிளேன் கலர்ல அந்த பிரிண்ட் வந்து மிஷின் பிரிண்ட், இது வந்து அழியாது. அந்த சாமான்
மற்றது இந்தியாவில் ஷோர்ட்ஸ் இருக்கு. ஷோர்ட்ஸில் என்ன விலை இருக்குது?
ஷோர்ட்ஸ் வந்து நாங்கள் 900 ரூபாய்க்கு கொடுத்து கொண்டு வரோம். சேல் இப்போ 31ஆம் தேதிக்குள்ள மட்டும்.
இது எல்லா சைஸ்லேயும் இருக்கு இது.
இது நாங்கள் எங்களோட 28லேருந்து 42 இருக்கு சைஸ்.
ம்.
அது வந்து 900 ரூபாய்.
900 ரூபாவா?
அதில் சைஸுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சைஸ் 900 ரூபா, மற்ற 1200 ரூபா, 1400 ரூபா.
இதெல்லாம் வந்து என்ன மெட்டீரியல்?
இது வந்து கொட்டனில் நல்ல பம்பை டிசைன் சொல்லுவோம்.
பம்பாய் டிசைன்.
அதில் வந்து இப்படி பிளேன் கலரும் இருக்குது, எங்கள்கிட்ட பிரிண்டட் மாதிரியும் இருக்குது.
இதெல்லாம் என்ன விலை?
இது நாங்கள் எங்கள்கிட்ட 40 42 சைஸ், 40 42 சைஸ் கூடுதலாக பெருமாட்டம் இல்லை, நாங்கள் அதை எடுத்து கொடுக்குறோம்.
ம்.
இப்போ அவைகளுக்கு ஒரு 1200 1300 ரூபாய்க்குள்ள வரும்.
இதெல்லாம் என்ன விலை?
இது வந்து மெட்டீரியல் எல்லாம் இதில் நார்மல் இருந்தது எங்கிட்ட 700 ரூபா, அது முடிஞ்சுது.
ம். ம்.
மற்றது அப்படியே டெனிம் பார்க்க போனால் டெனிம் வந்து டெனிம்லேயும் 3 விதமான டெனிம் இருக்குது.
இது ஈர தானே?
3500 ரூபா, 4500 ரூபா, ஈர மாடல். இது ஃபுல் ஸ்டெச். இது இருக்கு. மற்ற சைனீஸ் இந்த ஓ
இல்லை விளக்கம் கொடுக்குறாரு. இதுண்ட விலை?
இதுன்ற விலை நாங்கள் உங்களுக்கு ஒரு 4500 ரூபா மாதிரி வரும். மற்றது இப்படி ஒரு டெனிம் ஒன்று இருக்கு. இது நாங்கள் ஒரு 5000 ரூபா மாதிரி கொடுக்குறோம் இந்த டெனிம். இதுவும் ஃபுல் ஸ்டெச் தான்.
எல்லாம் வந்து ஈர தான்.
இது வந்து 3500 ரூபாய்க்கு இருக்கு இந்த டெனிம். இப்போ ஒரு ஒரு சைஸ் இருக்கு, எல்லாத்துலேயும் வேண்டிய அளவு சைஸ் இருக்கு உங்களுக்கு தரேன்.
இதுகளில் வந்து ஒரு ஒரு சைஸ் இருக்கா எல்லாத்துலேயும்?
இப்போ நீங்கள் சாமான் என்ன நிறைய பர்ச்சேஸ் பண்ண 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 இன்னும் விலை காலியாக தான் பாருங்க.
விலை?
இப்போ அதை விட ஓ, இது வந்து சோகோ மாடல்.
மற்ற இதில் சோக்கோவா இது? சோக்கோ வந்து என்ன இது?
சோகோ வந்து நாங்கள் 2500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
சோக்கோவா?
ஓ, இந்த மாதத்துக்குள்ள மட்டும்.
இந்த மாதத்துக்குள்ள மட்டும்.
இந்த டைம் அடுத்த வருஷம் முதலாம் தேதிக்குள்ள எந்த சோகோ ஜீன்ஸ் என்ன சைஸ் எடுத்தாலும் 2500 ரூபாய்க்குள்ள எடுத்துருக்கு. கொடுத்து கொண்டு வரோம்.
ஒரு நாள் தாண்டி முதலாம் தேதி வந்தாலும்?
முதலாம் தேதி வந்தாலும் இல்லை.
இல்லை.
ஓ, எங்கட 12 மணிக்கு வந்தா இருக்குது.
12 மணிக்கு வந்தாலும் இருக்கான்.
ஓ, ஆனா 12 1க்கு பிறகு வந்தா திருப்பி தர மாட்டோம்.
அப்படி?
அது கேன்சல் ஆயிடும்.
ரைட்டா.
அதுல மற்றது சோகோல இடுப்புல இப்படி பேண்ட் வந்ததும் இருக்கு. இதுக்கு நாங்க 2800 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
சோக்கோ இல்லையா?
இடுப்பு பேண்ட் வந்தது, அதை மாதிரி கீழே லாஸ்டிக் வந்ததும் இருக்கு. இதுக்கு லாஸ்டிக் இல்லை, லாஸ்டிக் உள்ள வந்து காட்டுறேன். இந்த இருக்கு சாமான் இப்பதான் வந்திருக்கு. சாமான் படி சல்மான் குடியில் என்ன மாதிரி தான்.
அது இது என்ன விலை வருது?
இது வந்து நாங்கள் உங்களுக்கு இது வந்து 2500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சைட் பாக்கெட் ஜோக்கர் பேண்ட். இதுல நாங்கள் உங்களுக்கு சைஸ் தரோம் 42 தானே இருக்கு.
இருக்கா?
இப்போ உங்களுக்கெல்லாம் சைஸ் எடுக்கிற கஷ்டம், ஆனா எங்கள்கிட்ட இருக்கு.
அது போட மாட்டோம்.
ஆனா நீங்க போய் எடுத்து கொண்டு போகணும். அப்படி போடக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது, எல்லாம் போட்டு அனுபவிக்கும்.
ம். வயசு வந்துட்டு தானே நீ அனுபவிக்கலாம்.
வயசு வந்துருந்தானோ.
இது வந்து டெனிமா?
ஆனா உண்டு, இப்ப எங்கட ஜீன்ஸுகள் எல்லாம் போட்டா இளமா திரும்பும்.
ஆ இதா வயசு போ.
எங்களோட ஜீன்ஸ் போட்டா இளமா திரும்பும், இளமா திரும்பும். நாங்க அது பம்பை டிசைன்.
இது ஃபுல்லா டெனிம் தானா?
இது ஃபுல்லா டெனிம். இது அப்படியே டெனிம் விட்ட வந்துடும்.
மற்ற இந்த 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 இதுல இருக்கிற ஷர்ட் என்ன மாதிரி அது?
அது ஓ, அது வந்து இந்த இருக்கு, அதுல காட்டுறேன் உங்களுக்கு. அதை நான் காட்ட மறந்துட்டேன். என்ன சொல்லுங்க, இது வந்து நம்பர் 1 பெஸ்ட் குவாலிட்டி.
எந்த நாட்டா? இந்தியன் சைனா?
இது வந்து இந்தியன்ல இல்லை, இது துபாயில.
துபாய் இல்லையா?
இது துபாய். இது வந்து ஜீனியஸ் மெட்டீரியல்ன்றது.
ம்
இது நாங்க இப்படி வாரண்டி பண்ணி கொடுக்குறோம். 6 மந்த்துக்கு வாரண்டி பண்ணி கொடுக்குறோம். சாமான இது கலர் போனாலோ பேட் ஆனாலோ நாங்கள் வேறு ஒன்று பதிலுக்கு இன்னொன்று கொடுப்போம்.
ம். இது
ஓ, இது வந்து ஃபிக்ஸ் ப்ரைஸ் மாதிரி தான் 3700 ரூபா அப்படி வரும்.
ம். இது வந்து கலர் எல்லா கலர்லயும் இருக்கு.
இதுல எல்லா கலரும் இருக்கு. ஆனால் ஷார்ட் ஸ்லீவ் தான் இருக்கு.
ஆனா
இப்போ கூட இந்த எம்பி மேர் அப்படி இந்த புரோக்கர்ஸ் மாதிரி போடுவாங்க ஒயிட் கலர்ல.
ரைட்டு. ம்
இதுல தனி பிளேன் ஒயிட்லயும் அப்படியான ஷர்ட் வந்து தரோம் உங்களுக்கு. இந்த இருக்கு. இதெல்லாம் கேரண்டி பண்ணி கொடுக்குறோம். ஒரு கலரும் மாறாது. இந்த சில ஷர்ட்டுகள் இருக்கு 2000 2500 ரூபா மஞ்சள் அடிச்சிடும் ரெண்டு துவையலோட.
ம். மஞ்சள் அடிச்சு.
இது அப்படி இல்லை.
இந்த கண்ணாடிகள் என்ன மாதிரி? சின்ன கண்ணாடிகள்.
ஓ, சின்ன கண்ணாடி வந்து நாங்கள் 300 ரூபா, 350 ரூபா, 400 ரூபா அப்படி கொடுத்து கொண்டு வரோம்.
ம். ஒரு ஒரு சைஸ்லயும் இருக்கு என்ன?
ஒரு ஒரு சைஸ்லேயே இருக்கு. இப்போ கூட சின்னாக்கள் ஒரு வயதுல இருந்து இப்போ வயது போன 65 70 வயதுக்காரருக்கும் கண்ணாடி நாங்கள் தரோம்.
சின்ன அளவு அப்படியா? ம். இது என்ன விலை?
இது வந்து நாங்கள் இன்றைக்கு மட்டும் கொடுக்குறோம். வந்து இது உங்களுக்கு 450 ரூபாய் கொடுக்குறோம் இன்றைக்கு மட்டும்.
இந்த மட்டுமா? நான் அடிச்ச விலை
அடித்த விலை வந்து 650 ரூபா, 450 ரூபா கொடுக்குறோம்.
450 ரூபா கொடுக்குறேன்.
இன்றைக்கு மட்டும் என்று சொல்லி 31ஆம் தேதி மட்டும். ஓ, லக்கேஜ்கள் வந்து இதுல 30 கிலோவில இருந்து 40 கிலோ லக்கேஜும் இருக்கு, 7 கிலோ லக்கேஜும் இருக்கு.
31ஆம் தேதி மட்டும். ஒரு ஒரு கிலோக்கு ஏற்ற மாதிரி இருக்கு என்ன? ம்
இது வந்து ஃபுல் ஃபைபர்.
ம் ம்.
இதுல டெம்பர்ட் கொண்டு வந்தவங்க கொண்டு வந்து அதை நல்லது கொடுக்குறாங்க. நாங்கள் அப்படி இல்லை, இது ஃபுல்லா
இது ஃபைபர் வந்து நார்மலாக வடிக்காத நாம.
இது வடிக்காது. நான் வேணுமெண்டா உங்களுக்கு தூக்கி எறிஞ்சும் காட்டுவேன் சாமான படி. இப்போ இப்படி தான் நாங்கள் பிளேட்ல போட்டுட்டு லக்கேஜ் தூக்கி தூக்கி போடுவாங்க.
இது என்னென்ன விலையில இருந்திருக்கு?
இது வந்து லக்கேஜ் வந்து எங்கள்கிட்ட 40 கிலோ போடுறது வெறும் 22,000 ரூபாய்க்கு இருக்கு.
40
40 கிலோ போடுறது இது 35,000 ரூபாய்க்கு கொடுத்த நாங்க முதல். இப்போ இந்த ஒஃபருக்காக 22,000 ரூபாய் 40 கிலோ வரும். அதுல 30 கிலோ போடுறது அதை விட இன்னும் குறைய வரும். 7 கிலோ போடுறது அதை விட இன்னும் குறைய வரும். வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த மாடலுக்கு ஏற்ற மாதிரி நாலு மாடல் நாலு கலர்ல இருக்கு. இது கொடுத்துட்டு வரோம்.
மற்ற இந்த பேக் ஐட்டங்கள்?
ஓ, பேக் ஐட்டம் வந்து லேடிஸில் 1500 ரூபாயிலிருந்து 4500 ரூபாய் இருக்கு ஹேண்ட்பேக். இப்போ நார்மலா இப்படியான ஹேண்ட்பேக்கை பார்த்தோம்னா இது நாங்கள் உங்களுக்கு 2000 ரூபாய்க்கு தரோம். இது இப்படியான ஹேண்ட்பேக்கை பார்த்தோம்னா இது கொஞ்சம் ஒரு 3000 ரூபாய் மாதிரி வரும். இப்போ இதுல அந்த துணிகள் மெட்டீரியல் கொஞ்சம் வித்தியாசம்.
மற்ற இந்த ஷர்ட் ஐட்டங்கள் என்ன?
ஷர்ட் ஐட்டம் பார்த்தோம்னா இது அந்த வெட்டிங்கள் ஃபங்க்ஷன் அதுகளுக்கு கூட எல்லாரும் ஒரே மாதிரி விரும்புவிடம் தானே. அப்ப அதுக்காக நாங்க 20 எத்தனை ஷர்ட் எடுத்தாலுமே அதே ஒரே கலர்ஸுக்கு வேணுமெண்டா அப்படியான இது வந்து எத்தனை ஷர்ட்டும் கொடுக்கலாம். இப்போ இதுல வந்து இந்த கலர்ல, இந்த உதாரணத்துக்கு இந்த நீல கலர்ல உங்களுக்கு ஒரு 30 ஷர்ட் வேணுமெண்டா உங்களுக்கு 30 ஷர்ட் வரும். இது நாங்க இப்ப கொடுக்குற பிரைஸ் வந்து 2500 ரூபா. இந்த இதுக்குள்ள எடுத்தா 2000 ரூபா.
2000 ரூபா.
2000 ரூபாய் கொடுத்து கொண்டு வாங்க. அதுல
இதே வந்து இந்த ஷர்ட் தான் இருக்கு, வேற வேற மெட்டீரியல்?
வேற வேற கம்பெனி பிராண்டட் சாமானும் இருக்கு. ஜீனியஸ் நான் அதுல உங்களுக்கு காட்டுறேனே, அதுல ஷார்ட் அதுல எங்கள்கிட்ட நல்ல பிராண்டட்ல இருக்குது.
ரைட்.
அது வந்து 3000 ரூபா, 3500 ரூபாய் இருக்கு.
ஒரு ஒரு
ஓ, அதே பிராண்டட் அதே கம்பெனி ஐட்டம் தான். இதுல நார்மலும் இருக்குது அங்கால.
மற்ற இந்த சரங்கள் என்ன?
ஆ right. இது வந்து தச்ச சரம். இது வந்து தம்புள்ள சரம்ன்றது. ஓ, சிங்களாங்க வெட்டுற மாதிரி தம்புள்ள சரம். இப்ப கூட நம்ம இடத்துலயும் எல்லா இடமும் சாரம் எல்லாம் வந்துட்டு இது நாங்க 800 ரூபாய்க்கு கொடுத்து வருவோம் இந்த சரம் வந்து.
அப்படியா?
800 தம்புள்ள சரம். அதுலயும் கலர் இருக்கு. மற்ற 999 இருக்குது. நாங்க 1200 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
1200.
1200 ரூபாய். மற்றது சும்மா நார்மல் சரங்கள் இருக்குது. இது வந்து இப்போ மூன்று சரம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 1100 ரூபாய்க்கு தான்.
மூன்று சரம்.
மூன்று சரம் எடுத்தா 1100 ரூபாய் அப்படி வரும்.
ஆ. மூன்று சரம் 1100.
ஒன்று எடுத்தா 400 ரூபா, மூணு எடுத்தா 1100 ரூபா.
1100 ரூபா. ரைட். மற்ற இந்த இது என்ன?
இதுவும் வந்து பட்டிக் சரம்.
லுங்கி?
இது வந்து லுங்கி இல்ல, இதுவும் பட்டிக் சரம்.
பட்டிக் சரம். ரைட்.
இதுலயும் மேல பிளேன்ல இப்படியான ஒரு அழகான போர்டர்ஸோட அந்த சிங்களாக்களோட அந்த டான்ஸ் ப்ரோக்ராம் மாதிரி அந்த அந்த மாடலுக்கு ஏற்ற மாதிரி இதுல அடிச்சிருக்குது.
இதுகள் என்ன?
இதுகள் வந்து 1500 ரூபாயில இருந்து 3500 ரூபாய் சரத்துக்கு மட்டும் மெட்டீரியலுக்கு பிரைஸ் இருக்கு.
ப்ரைஸ் இருக்கு.
ஓ, மற்ற தனி பிளேன் சரம் இருக்கு. ஒயிட் கலர்லயே தனி பிளேன் என்ன இருக்கு. இது வந்து ஒயிட் கலர்ல தனி பிளேன் சார்.
இதுகள் என்ன?
இது நாங்க இது 999 தான் கம்பெனி ஐட்டம் தான். இது உங்களுக்கு 1200 அப்படி வரும்.
இதுகள் என்ன மாதிரி இந்த டிஷர்ட்டு?
ஆ, இது வந்து ஆம்பளை பிள்ளைகளும் போடலாம், பொம்பளை பிள்ளைகளும் போடலாம். 2 இன் 1 மாதிரி.
இது என்ன விலையில
இதுல வந்து நாங்க இது வந்து சைஸ் இருக்கு. 1 வயது பிள்ளைகள்ல இருந்து ஒரு 10 வயது பிள்ளைகளுக்கான சைஸ் இருக்கு. இதுல லாங் ஸ்லீவும் இருக்கு, ஷார்ட் ஸ்லீவும் இருக்கு. இது நாங்க வந்து கொடுக்குற பிரைஸ் வந்து 750 ரூபாய்.
750 ரூபா. கடைசி விலை.
கடைசி விலை 750 ரூபாய். 750 ரூபாயில இருந்து 1500 ரூபாய்க்கான இருக்குது. இப்ப இந்த சீசன் டைம் இந்த சேல் போடுறதுக்கு 750 ரூபாய்க்கு ஸ்டார்ட் பண்ணி கொண்டு வரோம்.
மற்ற அரைக்கை வந்து என்ன விலை?
அரைக்கை வந்து 600 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 600 ரூபா. புல் கை வந்து 750 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுல பாத்தீங்கன்னா வேண்டிய அளவு சைஸ் இருக்குது, அது என்ன கலர்ஸ் இருக்குது. இப்போ ஒரு ஆள் 10 டிஷர்ட் 15 டிஷர்ட் வேணுமெண்டா அதுக்கேற்ற மாதிரி கொடுத்து கொண்டு வரோம். இந்தியாவில் பார்த்தோம்னா லேடிஸ் பொம்பளை பெண்கள் சின்னஞ்சிறு பெண்களுக்கான ஃபுல் ஃப்ராக் ஆடைகள் இருக்கு. இதுவும் வந்து நாங்கள் ஆஃபரில் கொடுத்து கொண்டு வரோம் 4500 ரூபா, 5000 ரூபா.
இது ஒவ்வொரு சைஸ்லயும் இருக்கா?
ஒவ்வொரு சைஸ்லையும் இப்படி ஒரு ஃப்ராக் இருக்கு. இது பார்த்தீங்களா இந்த ஃப்ராக் இது வந்து நார்மலாகவே நாங்கள் கொடுக்குற ப்ரைஸ் வந்து 5000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இப்போ வந்து 3500 ரூபாய்க்கு கொடுக்குறோம் இந்த ஃப்ராக் மட்டும்.
பட் இது
இது வந்து தனி பிளேன் கலர்ல இப்படி த்ரெட் ஒர்க் கூட வாரது. இந்த இருக்கு இந்த இப்படி ஒரு ஃப்ராக். இதுல நாங்க உங்களுக்கு 6-7 கலர்ஸ் தான்.
இதுல என்ன விலை கொடுக்குறோம்?
இது வந்து நாங்க ஒரு 3000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது நல்ல குடை வெட்டு ஃபேடோட வரும்.
போட்டோ விலை வந்து 4600.
4650 ரூபாய். இப்போ டிஸ்கவுண்ட் இந்த ஆஃபருக்கு 3000 ரூபாய்க்கு கொடுத்து கொண்டு வரோம். அதுல பார்த்தீங்கன்னா நிறைய கலர் செட்டுகள் அப்படி இருக்குது. பட் அடுத்து பார்க்கணும்னா இப்போ சின்ன சிறு ஆண்களுக்கான ஜீன்ஸ் வகைகள் இருக்கு. டெனிம் ஜீன்ஸ். இது வந்து டெனிம் ஜீன்ஸ்கள் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு 1500 ரூபாயில இருந்து நான் 3500 ரூபாய்க்கான இருக்கு.
அதுல என்ன விலை டெனிம்?
இப்படி பாத்தீங்களா பெரிய ஆட்களுக்கு இப்படி பெச் மாடல் வர மாதிரி கிழிஞ்ச மாடல்ல சின்ன ஆட்களுக்கும் வந்துருது.
சின்ன
இதுல வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. 6-7 கலர்ஸ் கிட்டே இருக்கு. இதுல வேற டிசைன்ஸும் இருக்கு. இப்படி தனி பிளேன்ல இப்படி ஒரு பிரிண்ட் வர மாதிரியும் இருக்கு. பாத்தீங்களா இப்படி அழகான இந்த டோலை பாத்தீங்களா? இப்ப கூட மேல வைக்கிறது இப்ப சின்ன பிள்ளைகள் வந்தா நான் கண்டு வேண்டியது அப்ப அதுக்காக இந்த டோலை எங்களுக்கு பிசினஸ் இருக்கு.
வேண்டிட்டு போவாங்க. அது உங்களோட பிசினஸ்.
ரைட். அடுத்து இன்னும் ஒன்று பார்க்க மறந்துட்டோம், கப்புள் டிஷர்ட்.
கப்பல் டிஷர்ட்.
இப்ப இனி இந்த லவ்வர்ஸ் டே வர போகுது, அந்த டே இந்த டே ஒரு 14 டே தொடர்ந்து வர போகுது.
ரைட் ரைட்.
இப்ப பாத்தீங்களா அதுக்கு
இதுல வந்து எத்தனை? ரெண்டு பீஸ் வரும்.
ரெண்டு பீஸ் வரும். இது வந்து நாங்க 3500 ரூபாய்க்கு கொடுத்து கொண்டு வரோம் ரெண்டு பீஸ்.
ரெண்டு பீஸ். இதுல ஒரு ஒரு சைஸ்.
ஒவ்வொரு ஒரு சைஸ் இருக்கு, ஒரு ஒரு கலர்ஸ் இருக்கு. அந்த கலர்ஸுக்கு ஏற்ற மாதிரி டிசைன்ஸும் மாறுபடும். இந்த ஓ, எடுங்க.
டிசைன்ஸும் மாறுபடும். கப்பல்ஸுக்கு ஏற்ற மாதிரி.
இப்படி டிசைன்ஸும் இருக்கு, இப்படி டிசைன்ஸும் இருக்கு.
எப்படி டிசைன்ஸும் இருக்கு.
இந்த இப்ப நார்மலா இந்த டிஷர்ட் எடுத்து பார்ப்போம். ஒரு ப்ளூ ஒன்று.
இது டிஸ்கவுண்ட் விலை தானே?
இது என்ன டிஸ்கவுண்ட் விலை வந்து இன்னும் குறை. இந்த ஓ, 2000 2500 ரூபாய்க்கும் வரும்.
இன்னும் குறை. இப்போ காட்டுவோம்.
பாத்தீங்களா?
இப்படி தான் வரும்.
இது லேடிஸ் இந்த நாம் வச்சுக்க, நீங்க வச்சுக்க ஜென்ஸ்.
ஜென்ஸ்
இதுல சைஸ் இருக்கு. இது வந்து மீடியம் சைஸ். இதுல லார்ஜ் எக்ஸல், டபுள் எக்ஸல் சைஸ் இருக்கு.
இதெல்லாம் நீங்கள் இப்போ கொரியர் பண்ணக்கூடிய மாதிரி?
ஓ, கொரியர் பண்ணக்கூடிய மாதிரி சேவையும் இருக்கு. உள்நாடு வெளிநாடு எல்லாருக்கும் அவன் இடங்களுக்கு போதுமான சார்ஜஸ் பண்ணிட்டு அவைகளுக்கு அவையோட வீடு தேடி.
மற்ற சின்ன பிள்ளைகளோட இது இருக்கு. இதுகள் என்ன மாதிரி?
இது வந்து பார்ட்டி ஃப்ரோக்.
பார்ட்டி
இப்ப கூட ஒரு வயது பிள்ளைகளுக்கு இந்த முதலாவது பிறந்த நாள் செய்வீங்க தானே. இது பாத்தீங்களா, இது வந்து நாலு அஞ்சு லைனிங்ல இருக்கு. உள்ளுக்கு இந்த குடை வெட்டு பாத்தீங்களா, நெட் வந்து நாலு நெட் போட்டிருக்கு முன்னுக்கு மட்டும். இது வந்து இது வந்து நாங்க வெறும் 3500 ரூபாயில இருந்து கொடுத்து கொண்டு வரோம்.
இதுகள் என்ன விலை? 3500. ஒரு ஒரு சைஸுக்கு இருக்கு.
ஒரு ஒரு சைஸ். பாத்தீங்களா, என்ன நீங்கள் அந்த சைஸ் எடுத்து உங்களோட மகளுக்கு எடுக்க போறீங்க உங்களோட.
அதான்.
என்ன?
சைஸ் அளவா இருக்கு.
அழகா இருக்கு. என்ன?
எடுத்ததை பாத்தீங்க.
எடுத்து பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்குன்னு. இந்த புறக்கும் வந்து நாங்க கொடுத்து கொண்டு வரோம் 4000.
இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஒரு சைஸ்ல இருக்கு.
இந்த இது வந்து நல்ல குடவட்டு.
நான் காட்டினது முதல் ரெண்டாவது சைஸ், இது மூன்றாவது சைஸ்.
அது வேற டிசைன், இது வேற டிசைன். இது கொஞ்சம் விலை இது ஒரு 7000 ரூபாய், 8000 ரூபாய் வரும்.
ஒரு டிசைன்.
இது உங்களுக்கு நான் 3500 4000 ரூபாய்க்குள்ள இந்த பிரைஸ் வரும்.
மற்றது இந்தியால சின்ன ஆம்பளை பிள்ளைகளுக்கான ஷோர்ட்ஸ்கள் இருக்கு. இது என்ன விலை?
இருக்கு. இது பெரிய ஆக்களுக்கு டெனிம் ஷோர்ட்ஸ் வரும். இப்ப சின்ன ஆக்களுக்கு டெனிம் ஷோர்ட்ஸ் வந்து இப்படி பெல்ட். இது நாங்க டெனிம் ஷோர்ட்ஸ் 1000 ரூபா, 1500 ரூபா. தனி பிளேன் ஷோர்ட்ஸ் இருக்கு 800 ரூபா, 900 ரூபா, 700 ரூபா, 450 ரூபாய்க்கும் ஷோர்ட்ஸ் இருக்கு.
மற்ற ஜீன்ஸ்கள் எல்லாமே இருக்கு.
ஜீன்ஸ் எல்லாம் தான் இருக்கு பாத்தீங்களா. தனி பிளேன்ல இப்படி லைன்ஸ் வந்த மாதிரி ஜீன்ஸும் இருக்குது. இப்படி பெச் வந்த மாதிரி ஜீன்ஸ். இதெல்லாம் 2000 ரூபா, 2500 ரூபா ஆஃபர் பிரைஸ்.
இதெல்லாம் என்ன விலை? மற்றது இப்படியான ஜீன்ஸ் எல்லாம் என்ன?
ரைட். இது வந்து ஜோக்கர் பேண்ட். இந்த பாத்தீங்களா?
Joker pant.
ஓ, இது சைட் பாக்கெட். இது பெரிய ஆக்களுக்கு நான் கீழே காட்டினேன் உங்களுக்கு. அது மாதிரி சின்ன ஆக்களுக்கும் இருக்கு. இது வந்து லாஸ்டிக் வச்சு இது எப்படி ஒரு 1000 ரூபா, 1200 ரூபாய்க்குள்ள வரும். ஒரு வயதுல இருந்து 10 வயதுக்காரருக்கும் இப்படியான ஜோக்கர் பேண்டுகள் கொடுத்து கொண்டு வர ஆஃபர். மற்ற டிஷர்ட்லாம் 700 ரூபா, 750 ரூபா, 600 ரூபா.
மற்றது இந்தியால இதுகள் என்ன மாதிரி?
இதுவும் பார்ட்டி ஃப்ரோக்ல நார்மல்.
நார்மல்.
நார்மலும் இருக்கு, நல்லதும் இருக்கு. இதெல்லாம் நாங்க 2500 ரூபா, 3500 ரூபா, 4500 ரூபா. இப்போ ஒரு ஒரு சைஸ் டிசைனுக்கு ஏற்ற மாதிரி விலையிலும் வித்தியாசப்படும்.
சைஸுக்கு ஏற்ற மாதிரி
இதுலயும் ஒரு நாலு அஞ்சு கலர்ஸ் கிட்ட இப்படியான ஐட்டங்களும் இருக்கு. நான் இது நல்ல குடவட்டு அடுக்கு பேண்ட், அடுக்கு பார்ட்டி ஃப்ரோக்.
மற்ற இங்க இந்தியால ஒரு ஐட்டங்களோட இது என்ன இது?
இது வந்து ரெமோட்ஸ், ரெமோட்ஸ் என்று சொல்றது. இந்த பார்ட்டி ஃப்ரோக் வந்து 11,000 ரூபா அப்படி வரும்.
இது வந்து உள்ளுக்கு சின்ன பிள்ளைகளுக்கு அந்த இது கீறுற மாதிரி அப்படி?
கீறுற மாதிரி இல்லை. இந்த பாத்தீங்க, உள்ளுக்கெல்லாம் நாங்க லைனிங் அடிச்சு தான் மேல அடிச்சிருக்கு.
ரைட், ஓகே.
இப்ப அதால உள்ளுக்கு அவைகளுக்கு குத்தாது.
கீறாது.
கூட சின்ன பையன் நல்ல கேள்வி ஒன்று கேட்டிருக்காங்க. இப்ப இந்த இது வந்து சின்ன பிள்ளைகள் குத்தும், அதே கூட விரும்ப மாட்டேன், வாக்க டக்குன்னு கலட்டி எறியன்னு சொல்லிடும். அதால உள்ளுக்கு லைனிங் அடிச்சு கிடக்கு உள்ளுக்கு. இது சரியான
ஆனா இதுன்ற விலை 11,000 850 ரூபா. என்ன விலை போடுறான்னு நீங்க?
3850 ரூபா. இது நாங்கள் 11,000 ரூபாய்க்கும் கொடுப்போம், 9,000 ரூபாய்க்கும் கொடுப்போம்.
ம், கொடுப்போம்.
இதுல ரெண்டு மாடல் இருக்குது, ரெண்டு கலர்ஸ் டிசைன்ஸ் எடுக்கிறத பொறுத்து உங்களுக்கு நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸ் டிஸ்கவுண்டோட வரும்.
எடுக்கிறத பொறுத்து மற்றது இந்தியாவில் இதே இருக்கப்பா.
அடுத்து எப்படி பார்த்தோம்னா இந்த சின்ன கடை பாட்டி ஃப்ரோக் அப்போது பார்த்ததுல
சின்ன கூட பார்ட்டி ப்ரோ. இதுகளும் அதே விலையில தான் இருக்கு.
இதெல்லாம் ஒரு 2500 ரூபா 3000 ரூபாய்க்குள்ள சின்ன கடை பார்ட்டி ஃப்ரோக்கும் வரும்.
மற்ற இது
இது நீங்க அப்போது பார்த்த பார்ட்டி ஃப்ரோக்கில் 4 அடுக்கு வந்ததுல லாங் ஸ்லீவ், அதுக்கு ஷார்ட் ஸ்லீவ்ல கையில ஒரு ஓப்பன் ஒன்று வந்த மாதிரி இதுல 4 அடுக்கோட லாங் ஸ்லீவ் வரும்.
ம்
இதுவும் கிட்டத்தட்ட ஒரு 5500 ரூபா 7000 ரூபாய்க்குள்ள இப்படியான ஃப்ரோக்களும் எடுக்கலாம்.
வரும். இதுல சின்னனும் இருக்கு என்ன?
இதுல சின்னனும் இருக்கு.
இப்படியான இதுல
ஓ, இது பாத்தீங்களா முட்டையை அவிச்சு வச்ச மாதிரி ரவுண்ட் ரவுண்டா கிடக்கு. இது நாங்க உங்களுக்கு ஒரு 3500 ரூபா 4000 ரூபாய்க்குள்ள இப்படியான ஃப்ரோக்களும் தான்.
4000 ரூபாய்க்குள்ள வரும். பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒரு ஒரு கலர்ல இருக்கு. மேலேயும் இருக்கு. மேல இந்த இந்த இதை பார்த்தீங்கன்னு சொன்னா இப்படி வடிவா இருக்கு. மேலே இஞ்சால மேலே வேற. மற்ற இஞ்சால சட்டைகள் இதுகள் என்ன மாதிரி?
ரைட். இது வந்து லெகினோட வரும். இப்படி ஃப்ராக் வந்து கூட இது ஸ்கர்ட் மாதிரி லெகின், இந்த ஃபுல் ஃப்ராக் மாதிரியும் போடலாம், இந்த ஜீன்ஸோடையும் போடலாம்.
ம், போடலாம்.
இதுவும் வந்து நாங்கள் 3500 ரூபா 4000 ரூபாய்க்கு தான் இதே இது கொடுத்து கொண்டு வரோம். இதுல ஒரு 2-3 கலர்ஸ் இருக்கு, இந்த இருக்கு டிசைன்ஸ் இருக்கு, அப்படி வரும். மற்ற இப்படி ஒரு ஃப்ராக் கொண்டு இருக்கு. கூட இந்த குளிர் டைமுக்கு சின்ன பிள்ளைகளுக்கு இந்த குளிராம இருக்கிறதுக்காக இப்படி ஒரு கோட் ஃப்ராக் இப்படி இந்த ஸ்பொஞ்சோட கொடுத்து கொண்டு வரோம்.
ரைட் ரைட். ம்,
இது நாங்கள் ஒரு 2500 ரூபா 3000 ரூபாய்க்குள்ள இந்த ஃப்ராக்கும் கொடுத்து கொண்டு வரோம். இந்த ஜீன்ஸோட ரெடிமேடாக வர மாதிரி உள்ளுக்கு ஒரு டிஷர்ட் வர மாதிரி வரும்.
டிஷர்ட் பாருங்க.
மற்ற உள்ளுக்கு ஜாக்கெட் மாதிரி டிஷர்ட் ஃப்ராக்குகள் அப்படி நிறைய டிசைன்ஸ் இருக்கு.
ம்,
இந்த பாத்தீங்களா, பார்க்கவே பாத்தீங்களா அவ்வளோ கண்ணுக்கு குத்துது அந்த கலருகள்.
ஃபுல்லாக ஒரே டிசைன் தானே. ம், அதான் கண்ணாடி போட்டு கொண்டு.
கண்ணாடி போட்டு வந்திருக்கீங்க.
இஞ்சால இப்படி இப்படி எல்லாம் இருக்கு. இதுகள் என்ன மாதிரி? இதுவும் இங்க குளிரானது போடக்கூடிய மாதிரி தான்.
இதுவும் அந்த குளிர் அமைப்புகளுக்கு போடக்கூடிய மாதிரி ஒரு 10 வயது 12 வயதுக்காரர் போடுற மாதிரி வரும் இந்த ஃப்ராக்.
இது பெரிய ஆக்களுக்கு. இதுகள் என்ன விலை?
இது நான் உங்களுக்கு கொடுக்குற ப்ரைஸ் வந்து 3000 ரூபாய்.
இதான அடிச்சிருக்கிற விலை 4950 ரூபா.
உங்களுக்கு கொடுக்குறோம் இப்போ ஆஃபருக்காக 3000 ரூபாய்.
3000 ரூபா.
பாத்தீங்களா பாட்டி ஃப்ராக். மற்ற சின்ன ஆக்களுக்கான அந்த காட்டன் ஃப்ராக்குகள் இதுகள் நாங்கள் 3500 ரூபா 4000 ரூபா அதுக்குள்ள கொடுத்து கொண்டு வரோம்.
மற்ற இதுகள் என்ன மாதிரி? ம், 3500 4000 ரூபா. ஆனா இதுல 4750 ரூபா அடிச்சிருக்கு.
4000 ரூபா 4750 ரூபா அடிச்சிருக்கு.
850 ரூபா அடிச்சிருக்கு. 3000 ரூபா 3500 ரூபா வரும்.
3500 ரூபா 4000 ரூபாய்க்குள்ள வரும் இப்படியான ஃப்ராக்கு. இது வந்து 1 வயது 4 வயது 5 வயது சின்ன பிள்ளைகளுக்கான ஒரு கொட்டன் சட்டை. சும்மா அந்த அவைகளுக்கு இனி குளிர்காலம் வெக்க காலத்துக்கோ இப்படியான சட்டையெல்லாம் கூட விரும்புவீங்க. அந்த உடம்புல போட்டும் போடாத மாதிரியும் இருக்கு சட்டை. அதால இந்த சட்டையில வந்து ஒரு 700 ரூபா 750 ரூபா 800 ரூபாய்க்குள்ள கொடுத்து கொண்டு வரோம்.
இதே பார்த்தீங்கன்னு சொன்னா 1165 ரூபா அடிச்சிருக்கு. 750 ரூபா தெரியும்.
சரி,
இதை பார்த்தீங்கன்னு சொன்னா இதுகள் என்ன விலை இந்த சின்னாக்கள?
இதெல்லாம் சின்ன கடை 1 வயது 2 வயதுக்காரருக்கு ஷோர்ட்ஸ் தான். இதெல்லாம் நாங்கள் 250 ரூபா 200 ரூபாய்க்கு கொடுத்து கொண்டு வரோம்.
200 ரூபா 250 ரூபா.
சின்ன கடை ஷோர்ட்ஸ் லாஸ்ட்டுக்குள்ள அவங்களுக்கு அந்த பம்பர்ஸ் கட்டி விட்டாலும் அந்த வெட்டாது.
ம்,
இதுல வந்து நார்மல் இருக்கு எங்கள்கிட்ட வெட்டும். இது வந்து நல்ல டபுள் அடி போட்டு அடிச்சிருக்கு.
இதெல்லாம் 250 ரூபா, 200 ரூபா. ரைட்.
மற்ற இப்படி பார்க்க போனா இதுல
இந்த பேக்குகள் இதெல்லாம் என்ன விலை இது?
இது வந்து வியாபாரம் செய்யற ஆட்களுக்கு கூட இப்படியான பேக்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பேக் எல்லாம் ஒரு 1000 ரூபா, 1200 ரூபாய்க்கு கொடுத்துருவோம்.
இப்படியான பேக்குகள்.
இது வந்து கொரியனுக்கு போகிற மாதிரி இந்த இருக்கு. இப்படி சைட் பேக் எடுத்து முன்னுக்கு கொழுவினா அப்படின்னா அவ்வளோ நல்லா இருக்குது.
முன்னுக்கு கொழுவி கொண்டு போகிறேன்.
இந்த பேக்கெல்லாம் நாங்கள் ஒரு 1200 ரூபா, 1000 ரூபாய்க்கு இந்த பேக் வந்து கொடுத்து கொண்டு வரோம். இதுலேயும் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. மற்ற இப்படியான ஸ்கூல் டியூஷனுக்கு லேடிஸ் போட்டு கொண்டு போகிற மாதிரி பேக் கொடுக்குறோம். வெறும் 2500 ரூபா, 2000 ரூபாய்க்கு. இதில் ஒரு சின்ன பர்ஸ் வந்து நாங்கள் அதுக்கு செப்பரேட்டாக வருது. இதோட சேர்த்து தான் வருது அப்படின்னு. அதில் நாலு அஞ்சு கலர்ஸ் இருக்குது. இந்த இருக்கு ஃபுல்லாக ஃபுல்லாக இந்த ஸ்போர்ட்ஸ் வேலுக்கு பேக்குகள் இருக்குது. இப்படியான பேக் தான் இருக்குது. இல்லை ஃபுல்லாக டிராவலிங் பண்ணக்கூடிய Leather bag.
லெதர் பேக்குகளும். இதெல்லாம் என்ன விலையில இருந்து இருக்கு?
இந்த லெதர் பேக் வந்து இந்த பேக் எடுக்க போனோம்னா இந்த பேக் ஒரு 5500 ரூபாய்க்கு இருக்கு.
இலங்கை சுற்றி நடக்கிறதுக்கு பேக் இருக்கா?
ஓ, இலங்கை சுற்றி நடக்கிறது இருக்கு. அடுத்த நீங்க தான் நடக்க போறீங்க போல.
5500 ரூபாயில இருந்து இருக்கா?
இருக்கு. அடுத்து அதுல பார்க்க போனோம்னா இதுல இந்த பேக் வரும் 3000 ரூபாய்க்கு.
என்ன விக்டோரியாண்டு இருக்கு?
விக்டோரியா பேக், விக்டோரியா அது நாங்க கொடுத்துருவோம். நல்ல ப்ரைஸ் இது. வந்து பெரிய நீங்க விக்டோரியாவுக்கு போறனால கொண்டு போறேன்.
நல்ல பேக்குகள்.
இது வந்து ஒரு ஒரு கம்பெனி ஐட்டங்கள் பேர்கள் தான். சும்மா நார்மலாக இப்போ கூட நல்லது அடிக்கிறவங்க நார்மலாக அவங்களுக்கு சாமான் எடுத்து அதே கம்பெனியோட 750 ரூபாய் கொடுக்குறேன். நான் அந்த சேல் போட்டிருந்தேன், நான் காட்டினேன் உங்களுக்கு. இந்த இருக்கு வெறும் 750 ரூபாய்க்கு.
750 ரூபா. ஆனால் 1450 ரூபா அடிச்சிருக்கீங்க. வெறும் 1450 ரூபா அடிச்சிருக்கு. எல்லாம் அதே விலையா?
எல்லாம் அதே விலை. அதுக்காக ஒரு ஒன்றரை நல்ல டிஷர்ட்டுகளும் இருக்குது இதுக்கு.
இது
இது நாங்கள் கொடுத்து கொண்டு வர 1000 ரூபாய்.
ஆ ஆ.
இதுல medium, large, XL, double XL.
இது எவ்வளவு என்ன விலை?
இது கொலர் வச்சது கொஞ்சம் ப்ரைஸ் கூட, ஒரு 2000 ரூபா, 2500 ரூபா, 1500 ரூபாய்க்கும் இருக்குது. இந்த ஒரு ஒரு துணிகள் பிராண்டுகளுக்கு ஏற்ற மாதிரி.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2000 ரூபா, 2500 ரூபா. அது இந்த ஷர்ட்டு?
ஷர்ட்டுகளும் இருக்கு 1500 ரூபா, 2000 ரூபா. இது வந்து பாப்கார்ன் ஷர்ட். இது நாங்கள் ஒரு 2700 ரூபா, 3000 ரூபாய்க்குள்ள கொடுக்குறோம். இது வந்து கம்பெனி ப்ரைஸ் தான், ஃபிக்ஸ் ப்ரைஸ் தான். இதுல ஒரு சின்ன ஒரு டிஸ்கவுண்டோட உங்களுக்கு அந்த ப்ரைஸுக்குள்ள வரும்.
மற்ற இது இப்படி லெஃப்ட் பேக்கில் என்ன விலை?
இப்படி லெஃப்ட் பேக்குகள் வந்து 3000 ரூபா, 4000 ரூபா.
ஆனால் ஹெவியான பேக்குகள்.
இது ஒரு 2500, 2000 ரூபாய் எடுக்கலாம்.
டிஸ்கவுண்ட் பண்ணி எடுக்கலாம்.
டிஸ்கவுண்ட் பண்ணி எடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
3500 ரூபா பேக் 2500 ரூபா எடுக்கலாம். இது எல்லாம்.
அது இந்த ஆஃபர் டைம் இந்த 31ஆம் தேதி மட்டும்.
ஹெவியான பேக்.